மெர்லின் அப்படின்ற தமிழ் படம் இப்போ உருவாகிட்டு இருக்கு. இந்த படத்தோடைய ஆடியோ லான்ச்சுக்கு நிறைய முக்கியமான இயக்குனர்கள்லாம் வந்திருந்தாங்க. நிறைய பேர் மேடையில் நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. அதெல்லாம் பார்த்துட்டு வந்துடலாம்.
இயக்குநர் கீராவின் இயக்கத்தில் புதுமுக நாயகன் கதாநாயகி நடிக்கும் திரைப்படம் மெர்லின். ஹாரர் த்ரில்லர் திரைப்படமாக உருவாகியுள்ள இத்திரைப்படத்தின் டீசர் மற்றும் பாடல் துவக்க விழா சமீபத்தில் சென்னையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக இயக்குநர் ப. ரஞ்சித், வசந்தபாலன், தாமிரா, மகிழ் திருமேனி, தங்கர் பச்சான் ஆகியோர் கலந்து கொண்டனர். விழாவில் பேசிய தங்கர் பச்சான் இக்காலகட்டத்தின் திரைப்பட இயக்குநர்களின் நிலையை பற்றி கூறியிருந்தார்.
நாங்கள்லாம் வந்து காட்டு செடி மாதிரி, குரோட்டன் செடி கிடையாது. குரோட்டன் செடினா 2 நாளைக்கு வெளியூரில் போயிட்டாங்கன்னா தண்ணி ஊற்றலாம் செத்து போயிடும். எல்லாம் காட்டு செடிகள். ஆடு கடிக்கும், மாடு கடிக்கும், மழை வரும், வெயில் வரும், அப்புறம் எதுவுமே இருக்காது. திரும்ப திரும்ப வளர்ந்து நிற்போம். அதனால் நமக்கு யார் இருக்காங்கன்னா நம்மை போன்ற படைப்பாளிகள், ஒரு இந்த சமுதாயத்தை பற்றி சிந்திக்கக்கூடிய தீவிரமான சிந்தனைகளை முன்வைத்து படைப்புகளை தரக்கூடியவங்களுக்குள்ளேயே ஒரு ஒற்றுமையான தளம் இங்கே உருவாக்கப்படலை.
பின் மேடையில் கலகலப்பான தனது உரையாடல் மூலம் அனைவரையும் சிரிப்பில் ஆழ்த்தினார் நடிகர் சிங்கம் புலி.
நீங்கள் உங்கள் இடத்துல கிளினிக் வைக்கிறத விட இந்த இடத்துல கிளினிக் வைங்களேன். இந்த படம் ஓடுமா ஓடாமா, வருவானா வரமாட்டாங்கன்னா, காலையில் வர்றேன்னா சாயந்தரம் வரமாட்டேங்கிறான், இப்போ வர்றேன்னா அப்போ வர்றேன்னா, வந்துட்டோன்னே போயிடுறேன்னா, இங்கே பார்த்துக்கிட்டே இருந்தாலும் லைட்டை வந்தோடனே 8 பேர் காணா போயிட்டாங்க. அதுக்கப்புறம் லைட்டு போட்டோன்னே 3 பேர் என்ட்ரிகளை கொடுக்குறாங்க. இப்படி பல்ஸ் ஏறி இப்போ எத்தனை பேர் இருக்காங்கிறீங்க. நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிபி பார்த்து 5 ரூபா வாங்கினாலே இன்றைக்கி ஒரு மணி நேரத்தில் 5000 ரூபா சம்பாதிச்சிடும்.
பாடலாசிரியர் நா. முத்துக்குமாரின் மறைவுக்கு பின் பல நாட்களுக்கு பிறகு தற்போதுதான் வாய்விட்டு அதிகம் சிரித்துள்ளதாக இயக்குநர் வசந்தபாலன் கூறியிருந்தார்.
முத்துக்குமார் மரணத்துக்கு அப்புறம் வந்து சிரிக்கவே மறந்த பல நாட்கள் இன்னைக்கு காலைல வரைக்கும் இருந்துச்சு. சிங்கம்புலியோட பேச்சை கேட்ட பிறகு தான் அவ்வளோ சிரிப்பு வந்துச்சு. அற்புதமான கலைஞன் வந்து சிங்கம்புலி. ஏன் இன்னும் பெரிய இடத்த தொடலை அப்படின்னு எனக்கு தெரில. அவ்வளோ சிரிக்க சிரிக்க எனக்கு வந்து நிஜமாவே வந்து முத்துக்குமார் மரணத்துக்கு அப்புறம் அந்த சிரிப்பு டோட்டலாக அப்படியே மறந்துச்சு. அவ்வளோ பெரிய அற்புதமான ஒரு கலைஞனை இழந்துட்டேன், ஒரு நல்ல நண்பனை இழந்துட்டேன் அப்படின்னு அவ்வளோ எதுலேயுமே கான்சன்ட்ரேட்டே என்னால் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில தான் இருந்துகிட்டு இருந்தேன். சிங்கம்புலி பேச்சை கேட்குறப்ப அவ்வளோ என்னை அறியாமே அவ்வளோ சிரிப்பு வந்துச்சு. நன்றி சிங்கம்புலி அண்ணா, நீங்கள் மேலும் உயரத் தொடணும்.
படத்தின் டீசர் மற்றும் ஒரு பாடலின் புரோமோவை வெளியிட்டனர் படக்குழுவினர். பின்னர் இயக்குநர் தங்கர் பச்சான் இசைத்தட்டை வெளியிட படக்குழுவினர் உள்ளிட்ட அனைவரும் பெற்றுக் கொண்டனர். சினிமா செய்திப்பிரிவு, News 7 Tamil.